சாய் பகவானே,
ஸ்ரீ சாய் பகவானே,
நாங்கள் தங்களின் தரிசனத்தால்
நாங்கள் தங்களின் தரிசனத்தால்
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எப்போதும் எங்களின் பால் அன்பு கொண்டு
எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து
தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள்.
எங்களை காத்தருளுங்கள்.
நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும்
தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள்.
கருணை காட்டுங்கள். தங்களின் பஜனையின் பாலும்
தங்களின் பஜனையின்பாலும்
பாத கமலங்களின் பாலும்
பாத கமலங்களின்பாலும் எங்களின் மனம்
எங்களின் மனம் எப்போதும் லயித்திருக்க
எப்போதும் லயித்திருக்க ஆசீர்வதியுங்கள்.
ஆசீர்வதியுங்கள். தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி
தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி
எங்களை பாதுகாக்கட்டும்.
எங்களை பாதுகாக்கட்டும்.
ஸ்ரீ சாயி பகவானின் அருளாற்றல்
ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும்
இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும்
எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும்
உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும்
வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக.
அமையுமாக. ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால்
ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், உயர்கல்வி,
உடல் நலம், நீளாயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், உயர் கல்வி, மெய் ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம்.
மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம். சாயி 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 சாயி. ஜெய் சாய்ராம்.